ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு இருக்கும் பொழுது ஏன் அப்படி நடந்து விடுமோ, இப்படி நடந்து விடுமோ என்று எந்நேரமும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். வருவது வரட்டும் என்று உறுதியாக எப்பொழுதும் நிதானத்துடனும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டு பார். அப்பொழுது நீ மிகுந்த பலனை அடைவாய். ஒரு காரியத்தில் ஏமாற்றமோ அல்லது தோல்வியோ அடைந்தால் வருந்தாதே. அதில் பெற்ற அனுபவத்தை கொண்டு அடுத்த முயற்சியில் திறம்பட செயல்படு. மீண்டும் மீண்டும் தோல்வியடைந்தால் ஏன், எங்கு தவறு செய்கிறோம் என்று ஆராய்ந்து பார். தோல்வியடைந்தால் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று அர்த்தமில்லை. எனவே எதற்காகவும் அஞ்சாதே. இந்த நிலை மாறி நீ விரும்பும் அனைத்தும் கிடைக்கும். நீ இப்பொழுதெல்லாம் எனக்காக விளக்கேற்றி கொண்டிருக்கிறாயல்லவா? அந்த தீப ஒளியில் என் மனம் குளிர்ந்தது. அந்த ஜோதியில் உன் கர்ம வினைகளை நான் எரித்து கொண்டிருக்கிறேன். நீ எனக்காக ஏற்றிய தீபம் வீண் போகவில்லை. நீ ஏற்றிய தீப ஒளியே உன் வாழ்வில் இருக்கும் இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வரும். உன்னால் முடிந்தால் தினமும் எனக்காக ஒரு விளக்கை மட்டும் ஏற்றி கொண்டு வா. உன் மனதிலிருக்கும் மாயை விலகும். உன்னை சுற்றி இருக்கும் எதிர்மறை வினைகள் அகலும். இப்பொழுது இருக்கும் இந்த சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் உன்னை கெட்டவராக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்து இருக்கிறது. ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்பொழுது யார் யார் எப்படி என்ற மாயை விளங்கும். உன் மனம் எல்லோருக்கும் புரியும். உன்னை வெறுத்தவர்களும் உன்னை புறக்கணித்தவர்களும் தவறாக சித்தரித்தவர்களும் உன்னிடம் வந்து மன்னிப்பு கோருவர். உன்னை விட்டு விலகியவர்களுமே கூட உன்னுடைய தகுதியை அறிந்து உன்னை தேடி வருவார்கள். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் நடக்கும் எதுவும் நீயாக விரும்புவது இல்லை. எல்லாம் இறைவனின் விருப்பம்தான். ஒருவர் உன் வாழ்க்கையில் வருவதும் போவதும் முற்றிலும் இறைவனின் செயல்பாடுகளே. அவை வருவதை நினைத்து மகிழாதே, போவதை நினைத்து வருந்தாதே. அமைதியாக எல்லாவற்றையும் கடந்து செல். ஏனெனில் இந்த வாழ்க்கையில் எல்லாம் கடந்தே போகும், கடந்து கொண்டே இருக்கும். இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை எனும் பொழுது உன் துன்பம் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? எனவே துணிந்து செல். துணைக்கு நான் வருகிறேன். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.